வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with me Divya. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படத்தில் வந்து ஏதாவது ஹாலிவுட் படத்தோட சீன்ஸ் இருக்கா, ரெஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னு பயங்கரமாக ஆராய ஆரம்பிச்சிருவாங்க நம்ம ஆளுங்கெல்லாம் டீகோடிங் பண்ணுறேன் அப்படின்னு. இதில் முக்கியமாக வந்து டைரக்டர் அட்லியெல்லாம் வந்து பயங்கரமாக வச்சு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவரோட ஒரு படம் வந்து வெளியாகுது அப்படின்னா அந்த படத்துல இருந்து ஒவ்வொரு சீனுமே வந்து எந்த ஹாலிவுட் படத்துல இருந்து வந்தது, எந்த ஹாலிவுட் படத்துல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி காப்பி கேட் டைரக்டர் அட்லி அப்படின்ற மாதிரி அவருக்கு பேர் கொடுக்குற அளவுக்கு வந்து மாத்திருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஹாலிவுட் படத்தோட போஸ்டர்ஸே வந்து காப்பி அடிக்கிற அளவுக்கு தான் வந்து இங்க இருக்க டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு டாக் போயிட்டு இருந்த நிலைமையில, ஆனா நம்ம தமிழ் சினிமால வந்து ஒரு ரிலீஸ் ஆன ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையே வந்து ஹாலிவுட்ல இருக்கவங்க காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் இப்ப நடந்திருக்கு. இதை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா செலிப்ரேட்டே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன படத்துல இருந்தப்ப ஹாலிவுட்ல இருந்து காப்பி அடிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல நம்ம சிம்பு எஸ்டிஆரோட நடிப்புல உருவாயிருந்த மாநாடு படத்தோட போஸ்டர்ல தாங்க. அது என்னன்னா சிம்பு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டர் வந்து மாநாடு டைம்ல வந்து ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. இதே மாதிரி எக்ஸாக்டா வந்து காப்பி அடிச்சு ஹாலிவுட்ல வந்து பாத்தீங்கன்னா டார்க் மேட்டர் அப்படின்ற ஒரு படத்துல வந்து எக்ஸாக்டா அப்படியே வந்து காப்பி அடிச்சிருக்காங்க. இப்ப இந்த ரெண்டு போஸ்டரையும் ஒன்னா வச்சு பயங்கரமா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்க நம்ம தமிழ் சினிமா படத்துல இருந்து ஒரு போஸ்டரை எடுத்து ஹாலிவுட்ல இருக்கவங்க காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்ற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.